Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க எங்கள் ஊருக்கு போகலாம். என்னோடய யூடியூப் சேனல் நேமே வந்து கன்னிவாடி தான். வாங்க அந்த ஊருக்கு போகலாம். ஊர் வந்துட்டு நாங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இருக்கிற இடம் வந்துட்டு மலை அடிவாரங்க. ஆக்சுவலாக அந்த மலைக்குள்ளே தான் வந்து ட்ராவல் பண்ணியே போகணும். வாங்க என் கூடயே சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். எங்கள் வீடு காடு எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு அழகான மலை தெரியுதா? அந்த மலைக்கு கீழே தாங்க நம்ம போகிறோம். உங்களால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். அங்கே தான் நம்ம போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்ம ஊருக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். எங்கள் அப்பா வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து எங்கள் அத்தை வீடு. எங்கள் அத்தை வீட்டிலேருந்து அப்படியே வந்துட்டு எங்கள் காட்டுக்கு வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து வெள்ளை கலரில் ஒரு தூண் தெரியுது பாருங்கள். இது வந்து யானை தூணுங்க. அந்த காலத்தில் யானை தண்ணி குடிக்கிறதுக்காக அரண்மனையிலேருந்து கொண்டு வந்து கட்டுவாங்க. இது இடமும் அரண்மனை இடம்தான். இப்போ எல்லாமே வந்து வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களுமே வந்து இந்த யானை தூண் இருக்கிற இடத்த வந்து வாங்கிக்கிட்டோம். மூணு பேர் வந்து ஷேர் பண்ணி வாங்கியிருக்காங்க. அந்த மலைக்கு கீழேயே வந்துட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்கள். மலை எவ்வளோ பக்கத்தில் தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஹைவேஸும் இப்போ தாங்க போட்டாங்க. ஒரு டூ இயர்ஸில் வந்துட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. காடு வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. ஆனால் அந்த மலைப்பகுதி மட்டும் இன்னும் அப்படியே தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த உள்ளே போனதுமே வந்துட்டு கோயில் ஒன்று தெரியுதுங்க. மேலே வந்து பாலநாகம்மாள்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு கீழே வந்துட்டு நந்தி சிலை இருக்குது, விநாயகர். அவங்கள கும்பிட்டுட்டு அப்படியே மேலே நடந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த வீடு வந்து தெரியும். இந்த வீடு தான் வந்து எங்கள் அண்ணா வீடு. புண்ணியர்ச்சனை வந்து பண்ணுறாங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா பாலநாகம்மாள் கோயில், அந்த கோயில் வந்து இதுதாங்க. ரொம்ப விசேஷமான கோயில். இதோட மெயின் சன்னதி வந்து மேலே அந்த மலை காட்டிருக்கு பாருங்க, அந்த மலையில் இருக்குங்க. இப்போ வந்து ஃபாரஸ்ட்டுக்காரவங்க யாருமே அலோவ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால நாங்கள் எங்கேயுமே போகிறது கிடையாது. இங்கே நின்னே வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிப்போம். இந்த மலைக்கு ஒட்டுனாப்புல கீழே தாங்க வந்து வீடு இருக்குது. ஒரு ரெண்டே நிமிஷம் தான் நடக்கணும். இந்த பாறைக்கு பேர் வந்து நெல்லுக்குத்தி பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் மேபி நெல்லு குத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நெல்லுக்குத்தி பாறைன்னு பேர் வந்திருக்கு. தண்ணி வந்தது அப்படின்னா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. அந்த வாய்க்கால் மாதிரி பாறையிலேயே இருக்குங்க. அதுலேயே தண்ணி அழகாக வரும். அந்த தண்ணியை பிடிச்சி குடித்த காலெல்லாம் இருக்குது. அங்கேயே விளையாண்ட காலெல்லாம் இருக்குங்க. இதுதான் வந்துட்டு வீடு. வீடு வந்து மலைக்கு கீழே ஒட்டியே வந்து கட்டிட்டாங்க. ஒன் பிஹெச்கே மாதிரி hall, bedroom, kitchen, attach bathroom. வெளியே வந்து மெயின் கேட் போட்டிருக்காங்க. அப்படியே வந்துட்டு மெயின் கேட்டுக்கு உள்ளே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் மேலே ஏறணும் அப்படின்னா நம்ம வந்து மாடியை ரீச் பண்ணிடலாம். மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து இன்னும் ஆரம்பிக்கல. புண்ணியர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு வந்து நாங்கள் பண்ணிட்டோம். அண்ணா வீட்டுக்கு கீழேயே வந்து தான் எங்கள் வீடு இருக்குது. வாங்க எங்கள் வீட்டையும் நான் வந்து காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து கிச்சனு, பெட்ரூமு இதெல்லாம் பார்த்துருங்க. ஏன்னா வந்ததே வந்து புண்ணியர்ச்சனைக்காக. ஸோ அதையும் வந்து உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சாப்பாடு. சாப்பாடு அல்டிமேட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்டுட்டு மேலே வந்து மாடிக்கு வந்துட்டோம். இப்போ மாடியிலேருந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அதோட வியூ பாயிண்ட் பாருங்கள், நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்க மலைக்கும் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு தாங்க. ஆடு மாடெல்லாம் முதல்ல அங்கே தான் மேயும். மேலே மலை மேலே போய் மேய்ச்சிட்டு திரும்ப கீழே வருவோம். அந்த காலெல்லாம் கோல்டன் மூமெண்ட்ஸுங்கிற மாதிரி சொல்லணும். நிறைய கஷ்டப்பட்டோம், அளவில்லாத கஷ்டப்பட்டோம். பட் இப்போ நல்லா இருக்கும். ஆனால் எங்கள் சொந்த ஊருக்கு எங்களால் வந்து போக முடியல. அதுக்கு வந்து சில பணம் காசு எல்லாமே சேர்த்து வச்சுட்டு இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு தான் வந்து அப்பா போகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நான் வந்து என்னால் முடிஞ்சது ஏதாவது பண்ணணும் தான் வந்துட்டு இந்த சேனல் வந்து ஆரம்பித்தேன். நல்லபடியாக க்ரோத் ஆகி எங்கள் அப்பாவுக்கு வந்து நானும் என்னால் முடிஞ்ச ஷேரை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நீங்களாக தான் சப்போர்ட் பண்ணணும். மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க நாங்கள் இருந்த வீடு. ஒரே ஒரு குடிசை வீடு தான். அது வந்து இப்போ இடிஞ்சிருச்சு. அதுக்கு பக்கத்தில் மாடி வீடு தெரியுதுல்ல, அது வந்து எங்கள் சித்தப்பா வீடு தான். இந்த வீட்டில் தாங்க கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக இருந்தோங்க நாங்கள். அவ்வளோ கஷ்டப்பட்டு மழை வந்தால் நனையும், வெயில் வந்தால் வெயில் அடிக்கும். ஏன்னா எல்லாமே ஓட்டோட்டையாக இருக்கும். எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இப்போ வந்துட்டு ரொம்பவே மாற்றங்கள் தான் எங்களுக்குள்ள. அந்த உலக்கு ரெண்டு வந்து எங்கள் அப்பாயோட உலக்கு, இன்னும் வந்து அதை ரீயூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. எங்கள் சித்தப்பா வீட்டு மேலே ஏறி நின்று பார்த்தா எங்கள் காடு வந்து தெரியுங்க. காடு வந்து விவசாயம் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வந்துட்டு பன்னி, இந்த மாதிரி யானை இது எல்லாமே வந்து கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால விவசாயம் எல்லாம் பண்ண முடியறதில்ல. ஆடு மாடு மட்டும்தான் வச்சு மேய்ச்சிக்கிட்டு அதை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பக்கங்க மலை. அதனால வந்து அவ்வளோ இன்னும் டெப்த்தாக விவசாயமெல்லாம் நம்மளால் பண்ணவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அங்கே ஒரு சிலை தெரியுது பாருங்கள், கருப்பணசாமி. அது வந்து டெய்லி அதுக்கு பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. இப்போ வந்து யாருமே கேட்காது அப்படிங்கிற மாதிரி சாமி இருக்குது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு வர்றப்போ அது வந்து வேட்டக்கருப்பர் சாமின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இது வந்து அவ்வளோ காவல் தெய்வமாக இருந்ததாமா. அதனால் அதையுமே கும்பிட்டுட்டு வீட்டுக்கு நல்லபடியாக ரிட்டன் ஆயாச்சு. பா.